வணக்கம், வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கான புக்கு ரொம்ப முக்கியமான புக். நீங்க அவசியம் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். இது ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு புத்தகம். இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா பாலபாரதி, எஸ் பாலபாரதி அவங்க எழுதியிருக்காங்க. மரப்பாச்சி சொன்ன ரகசியம். இப்ப எல்லாம் மரப்பாச்சி பொம்மையை பாக்குறதே பெரிய விஷயமா இருக்கு. மரப்பாச்சி பொம்மைங்கிறது செம்மரக்கட்டையில மரக்கட்டையில செஞ்ச ஒரு பொம்மை. நம்மெல்லாம் இப்ப பார்பி டால் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரியான பொம்மைகளை நம்ம மறந்துட்டோம். இந்த பொம்மைக்கு உயிர் வருது. இந்த பொம்மையும் வச்சிருக்க ஷாலினி, அவளுடைய ஃப்ரெண்டு பூஜா, இவங்க மூணு பேரை சுத்தி நடக்கிற கதை தான் இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய மரப்பாச்சி சொன்ன ரகசியம். பூஜாவோட வீட்டுக்கு கீழே இருக்க தாத்தா பூஜா கிட்ட தப்பு தப்பா நடந்துகிட்டாராம். குட் டச் பேட் டச் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல, அவரு பேட் டச் பண்ணிருக்காரு பூஜாவை. அதுவும் இல்லாம என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, நீ வெளிய சொன்னேன்னா உன்னதான் உங்க அம்மா அடிப்பாங்க, உன்னை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க, ஒரு ரூம்ல போட்டு உன்னை பூட்டி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவளை பயமுறுத்திட்டாரு. அவளுக்கு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்களா, சாயங்காலம் அந்த தாத்தா பாட்டி வீட்டுல தான் போய் இருக்கணும். தாத்தா பண்றது யார்கிட்டயுமே அவளுக்கு சொல்லவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறா. அப்ப அவளுடைய ஃப்ரெண்டு ஷாலினி கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணும்போது அவ கூட இருக்கிற அந்த பேசுற மரப்பாச்சி அவளுக்கு ஒரு ஐடியா கொடுக்குது. என்ன தெரியுமா ஐடியா? நீ அம்மா அப்பா கிட்ட பயப்படாம இந்த விஷயத்த சொல்லணும், அந்த தாத்தா பண்றது ரொம்ப தப்பு, அதை மறைக்கிறதுக்காக அவர் உன்னை பயமுறுத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அம்மா கிட்ட போய் பூஜா அந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாலா அந்த தாத்தாக்கு என்ன தண்டனை கிடைச்சது? ஷாலினியும் பூஜாவும் இந்த மரப்பாச்சியை வச்சு வேற என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்ற கதை தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க கண்டிப்பா வாசிக்கணும். ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு, நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். அன்பும் நன்றியும்.